நேர்மையான விறகு வெட்டி. ஒரு அழகான ஊரு. அங்க ஒருத்தன் இருந்தான், நம்ம விறகு வெட்டி. அவன் பெரிய கோடீஸ்வரன் எல்லாம் இல்லைங்களா, ஆனா மனசு மட்டும் தங்கமான மனசு, ரொம்ப நேர்மையான ஆளு. ஒரு நாள் வழக்கம் போல காட்டுக்கு போறான். ஒரு பெரிய மரம் ஒரு ஆழமான நதி பக்கத்துல இருக்கு. அந்த ஆளு மரத்து மேல ஏறி ஒரு கிளைய வெட்டுறான். திடீர்னு ஐயோ, கையில இருந்த கோடாரி நேரா தடால்னு நதிக்குள்ள விழுந்துருச்சு. விறகு வெட்டிக்கு உடம்பெல்லாம் ஆடி போயிடுச்சு. என்னடா ஆச்சு எனக்கு, இந்த நதி எம்பிட்டு ஆழம், எனக்கு இருந்ததே இந்த ஒரே ஒரு கோடாரி தானடா, இனிமே நான் என்ன பண்ணுவேன், என் குடும்பத்தை எப்படி காப்பாத்துவேன்னு அங்கேயே உட்காந்து புலம்புறான், சவுண்டு விடுறான். அப்போ அந்த நதியில இருந்து பளிச்சுன்னு ஒரு தேவதை வருது. தேவதையை பார்த்ததும் விறகு வெட்டி, ஏம்மா நீ யாரம்மா, ஏதோ லைட்டு கீட்டெல்லாம் போட்டுட்டு வெளிச்சத்துல வரேன்னு கேட்குறான். உடனே தேவதை சொல்லுது, நான் இந்த நதியோட தேவதைப்பா, நீ இங்கே உட்காந்து ஜோன்னு அழுதுற சத்தம் கேட்டுது, அதான் பார்க்க வந்தேன், என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்குது. நம்ம விறகு வெட்டி, ஆமா என்ன பண்ண சொல்றீங்க, நான் ஒரு விறகு வெட்டி மரம் வெட்டும் போது என் கோடாரி இந்த தண்ணிக்குள்ள தபக்குன்னு விழுந்துடுச்சுன்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்றான். தேவதை, அடடா அதுக்கா இவ்வளவு அழுக, கவலைப்படாத கண்ணு, உன் கோடாரியை நான் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு நதிக்குள்ள குதிக்குது. சும்மா உள்ள போயிட்டு வெளியே வந்தா கையில ஜிகி ஜிகி ஜிகின்னு வெள்ளி கோடாரி. அதை காட்டி, டேய் இதுதானே உன் கோடாரி அப்படின்னு சொல்லுது. விறகு வெட்டி ஒரு நிமிஷம் யோசிக்க போறாம, அடப்பாமே இதை வச்சு நம்ம ராஜா மாதிரி வாழலாமேன்னு மனசுக்குள்ள ஒரு பூச்சி சொல்லுது. ஆனா அடுத்த நொடியே அச்சச்சோ இது நம்ம கோடாரி இல்லையே, ஏமாத்த கூடாதுன்னு நினைச்சிட்டு தேவதையை பார்த்து, தேவதையம்மா இது என் கோடாரி இல்லை, என் கோடாரி மரக்கைப்படி போட்ட சாதாரண கோடாரி, நீங்க கொஞ்சம் தேடி பாருங்களேன் அப்படின்னு நேர்மையா தான் சொல்றான். தேவதைக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுச்சு. ஓஹோ அப்படியா சங்கதி, இரு நான் வரேன்னு மறுபடியும் தண்ணிக்குள்ள முழுகுது. இந்த தடவை தேவதை வெளியில வந்தா கையில தக தக தக்கன்னு தங்க கோடாரி மின்னல் மாதிரி இருக்கு. ஏய் இதுதானே உன் கோடாரி அப்படின்னு சொல்லி கேக்குது. விறகு வெட்டி இதையும் பார்த்துட்டு, ஐயோ சாமி சாமி இதுவும் என் கோடாரி இல்லம்மா, தயவு செஞ்சு இந்த கோடாரியை மட்டும் எடுத்து தாங்கம்மா என்னோடத அப்படின்னு கெஞ்சுறான். தேவதை மறுபடியும் உள்ள போய் இந்த தடவுல வெளியில வந்தா சாதாரண மர கைப்பிடி போட்டு அந்த பழைய கோடாரியை கொண்டு வருது. விறகு வெட்டி அந்த கோடாரியை பார்த்துட்டு, ஆஹா என் கோடாரி இதுதான், என் கோடாரி இதுதான், உயிர், இந்த கோடாரி தான் எனக்கு உயிர், நன்றிம்மா நன்றிம்மான்னு குஷியாகி வாங்கிக்கிறான். அப்ப தேவதை என்ன சொல்லுது தெரியுமா, நீ ரொம்ப நல்லவன், உன் நேர்மையை பார்த்து எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு, அதனால அந்த தங்க கோடாரியும் இந்த வெள்ளி கோடாரியும் நீயே வச்சுக்கோ, இது இந்த நதியோட பரிசு, போய் சந்தோஷமா இருன்னு சொல்லுது. விறகு வெட்டிக்கு தலை சுத்துது. அடடா ஒரு கோடாரி தொலைஞ்சு போச்சுன்னு நினைச்சா 3 கோடாரி கிடைச்சிருச்சேன்னு பயங்கர மகிழ்ச்சியில நதி தேவதைக்கு நன்றி சொல்லிட்டு இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு பொக்கிஷம் மாதிரி அந்த கோடாரிகளை எடுத்துட்டு வீட்டுக்கு போறான்.
என்னைக்குமே நேர்மை எல்லாத்தையும் விட பெரிய விஷயம். மற்றவனை ஏமாத்த நினைச்சா கடைசியில நாம ஏமாந்து போவோம். எப்போதும் உண்மையை மட்டுமே பேச.